ஹலோ எவ்ரி ஒன், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு தமிழ். எல்லாரும் பத்தாம் வகுப்பு தமிழ் கேட்குறதுனால போடுறேன். சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும், என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று சொன்னவர் யாருன்னா க சச்சிதானந்தன். சச்சிதானந்தன். அன்னை மொழியே என்னும் கவிதை பேழை எழுதியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் துரைமாணிக்கம். இது நம்ம வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேயே படிச்சிருப்போம். நெக்ஸ்ட்டு டேஷ் டேஷ் இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர் ஆவார். யாருன்னா பெருஞ்சித்திரனார். தெ தேன்மொழி தமிழ்ச்சிட்டு. தேன்மொழி தமிழ்ச்சிட்டு. பா பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் திருக்குறள் எவற்றிற்கெல்லாம் அமைந்துள்ளது? மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது. மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாய் அவருடைய திரு பெருஞ்சித்திரனாரின் திருக்குறள் எவற்றிற்கெல்லாம் அமைந்துள்ளது கேட்டிருக்குது. பாவலர் பெருஞ்சித்திரனாரின் நூல்கள், அவர் எழுதிய நூல்கள் நூல்கள் உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபுகுவஞ்சி, பள்ளி பறவைகள். நெக்ஸ்ட்டு தமிழ்ச்சொல் வளம் என்னும் உரைநடை நூலை உரைநடை உலகம் எழுதியவர் யாருன்னா தேவநேய பாவாணர். தமிழ்ச்சொல் வளம் எழுதியவர் யாருன்னா தேவநேய பாவாணர். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்றவர் யாருன்னா மகாகவி பாரதியார். திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் யாருன்னா கால்டுவெல். திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் யார்? கால்டுவெல். இப்போ ஒரு தாவரத்தினுடைய அடிப்பகுதியை குறிக்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அந்த அடி வகையை தாள், அது என்னென்னா நெல், கேழ்வரகு முதலியவற்றின் அடி தான் தாள். தண்டுனா கீரை, வாழை அது முதலியவற்றின் இது அடி தான் தண்டு. கோல் நெட்டி, மிளகாய் செடி. தூறு குத்துச்செடி, புதர்ச்செடி தான் நம்ம தூருன்னு சொல்லுவோம். தட்டு அல்லது தட்டை வந்து கம்பு, சோளம் முதலியவற்றின் அடி தான் தட்டு அல்லது தட்டை. களி கரும்பின் அடி. களை மூங்கிலின் அடியை தான் குறிப்பது என்னது? களை. அடி புளி, வேம்பு முதலியவற்றின் அடியை குறிப்பது அடின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு கிளை பிரிவுகள். தாவரத்தின் அடியிலிருந்து பிரிந்து செல்லும் பிரிவுக்கு வழங்கும் சொல் தான் எனது கிளை பிரிவுகள். கவைனா என்னன்னா அடிமரத்தினின்று பிரியும் மாபெரும் கிளை தான் கவை. க அடிமரத்தின் பிரியும் மாபெரும் கிளை வந்து கவைன்னு சொல்கிறோம். கொம்பு அல்லது கொப்பு அது வந்து கவையின் பிரிவு. கிளைனா கொம்பின் பிரிவு. சினை வந்து கிளையின் பிரிவு. போத்து சினையின் பிரிவு. குற்று போத்தின் பிரிவு. இணுக்கு குச்சியின் பிரிவு. கிளைனா கொம்பின் பிரிவு, சினைனா கிளையின் பிரிவு, போத்துனா சினையின் பிரிவு, குற்று போத்தின் பிரிவு, இணுக்கு வந்து குற்றியின் பிரிவு.
நெக்ஸ்ட்டு வந்து சொல்லும் பொருளும். வெங்களினா காய்ந்த களி. தாள்னா நம்ம பார்த்தோம்ல, அது வந்து எதை குறிக்கும்? எந்த அடியை? நெல் தாவரத்தின் அடிப்பகுதியை நெல் புல் வந்து தாள்னு சொல்லுவோம். தோகை வந்து சோளம் கரும்புக்கு சொல்கிறது. வீணா மரஞ்செடி நின்று பூ கீழே விழுந்த நிலையை தான் என்ன சொல்லுவோம்? வி. வி என்னதுன்னா மரஞ்செடிந்து பூ கீழே விழுந்த நிலை வந்து வியா வந்து பண்ணி சொல்கிறாங்க. செம்மல் பூ வாடின நிலை. செம்மல் வந்து பூ வாடின நிலை வந்து செம்மல். நெக்ஸ்ட்டு நூலாக்க பணிகளை விரும்புபவர் சொல் ஆராய்ச்சிக்கு வியந்த பெருமகனார் யாருன்னா தேவநாய பாவாணர். இவர் எப்படி அழைக்கப்படுறாருன்னா மொழி ஞாயிறு. மொழி ஞாயிறு வந்து தேவநாய பாவாணர். திருவள்ளுவர் தவச்சாலை எங்கு அமைந்துள்ளது? திருச்சிராப்பள்ளி அருகில் அல்லூரில். அல்லூரில் தான் திருவள்ளுவர் தவச்சாலை. இதை நிறுவனர் யாருன்னா தேவநாய பாவாணர். தமிழ் தென்றல் என்று அழைக்கப்படுபவர் திருவிக திருவி கல்யாண சுந்தரனார். இவர் வந்து இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றல் பெற்றவர் திருவிக. நெக்ஸ்ட் உலக பெருந்தமிழர் என்பவர் யாருன்னா தமிழ் திரு ரா இளங்குமரனார். உலக பெருந்தமிழர் என்பவர் யாரை குறிப்பிடுறாங்கன்னா தமிழ் திரு ரா இளங்குமரனார். நெக்ஸ்ட்டு வடு எதை குறிக்கணும்? மாம்பிஞ்சு, மூசு பலாப்பிஞ்சு, கவ்வை எள் பிஞ்சு, குறும்பை தென்னை பனை, மு முட்டுக்குறும்பை சிறு குறும்பை, நுழாய் இளம்பாக்கு, கருக்கள் வந்து இளநெல், கச்சல் வந்து வாழைப்பிஞ்சு, அலகு அல்லது குரல் நெல் திணை. நெக்ஸ்ட்டு அழியல் அது எதை சொல்கிறோம்? குழு குழுத்த பழம். சொண்டுனா பதராய் போன மிளகாய், தொளி மிக மெல்லியது, குடுக்கை சுரையின் சுரையின் ஓடு, உமி வந்து நெல் கம்பு முதலியவற்றின் மூடி மூடி, கொம்மை வரகு கேழ்வரகு முதலியவற்றின் உமி, முதிரை அவரை துவரை பயிர்கள். உலகத்திலேயே ஒரு மொழிக்காக தமிழ் உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. உலகத்திலே ஒரு மொழிக்காக தமிழ் உலக மாநாடு நடத்திய முதல் நாடு வந்து மலேசியா. ஒரு நாட்டு வளத்திற்கு தக்கபடியே அந்நாட்டு மக்களின் டேஷ் அமைந்திருக்குன்னா அறிவொழுக்கங்கள். ஒரு நாட்டு வளத்திற்கு தக்கபடியே அந்நாட்டு மக்களின் எது அமைந்திருக்குன்னா அறிவொழுக்கங்கள். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். உலகத் தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் யாருன்னா தேவநேய பாவாணர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் யாருன்னா தேவநேய பாவாணர். டேஷ் எனும் நூல் முதன் முதலாக தமிழ் மொழியில்தான் மொழிபெயர்க்கப்பட்டது. கார்டிலா. எந்த வருஷம்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலில் கார்டிலா. எந்த இடத்துலனா லிஸ்பனில், போர்ச்சுகீஸ் நாடு. நாட்டின் தலைநகர் தான் லிஸ்பன். போர்ச்சுகீஸ் நாட்டின் தலைநகர் எதுனா லிஸ்பன்.
முதன் முதலாக தமிழ் மொழியில்தான் எது எந்த நூல் மொழிபெயர்க்கப்பட்டதுன்னா கார்டிலா. வருஷம் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு. எங்கன்னா லிஸ்பன். லிஸ்பன் எங்கே இருக்குது? போர்ச்சுகீஸ். போர்ச்சுகீஸ் நாட்டின் தலைநகரமே லிஸ்பன். கார்டிலா நூல் எந்த வரி வடிவில் அச்சிடப்பட்டதுன்னா ரோமன் வரி வடிவில் அச்சிடப்பட்டது. ரோமன் எழுத்துருவில் வந்த இதன் முழு பெயர் வந்து கார்டுலா டி லிங்கோ டேமுலா இ போர்ச்சுகீஸ். கருப்பு சிவப்பு நிறம் மாறி அச்சிடப்பட்டது. இந்த கார்டிலா புக் வந்து எப்படின்னா கருப்பு சிவப்பு நிறம் மாறி அந்த இது அச்சிடப்பட்டது. எந்த வடி வரி வடிவில்னா ரோமன். ரெற்ற மொழிதல் கவிதை பிழை தொகுத்தவர் யாருன்னா சந்த கவிமணி தமிழ் அழகனார். தமிழ் அழகனார்னா சந்த கவிமணி. சந்த கவிமணி என்று யாரை சொல்கிறோம்? தமிழ் அழகனார். ரெற்ற மொழிதல் எழுதினவர் தமிழ் அழகனார். பொருள் சொல் பொருள் துய்ப்பது கற்பது தருதல் மேவவால் பொருந்துதலால் பெறுதலால். நெக்ஸ்ட்டு கடலின் மூன்று வகையான சங்குகளின் பெயர்கள்: வெண்சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்யம். பாஞ்சசன்யம். வெண்சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்யம். ரெற்ற மொழிதல் வரையறுக்க ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள் பட தருவது தான் ஸ்லே எனது ரெற்ற மொழிதல். ஸ்லேடை அணி என் அழைப்பர். ஸ்லேடை அணினால ரெற்ற மொழிதல்னா ஒன்று தான். சந்த கவிமணி தமிழ் அழகனார். அவருடைய இயற்பெயர் வந்து சண்முக சுந்தரம். இவர் வந்து எத்தனை சிற்றிலக்கிய நூல் படைத்திருக்கிறார்? பனிரெண்டு சிற்றிலக்கிய நூல் படைத்துள்ளார். யாருன்னா தமிழ் அழகனார். அவர் ஒரு சந்த கவிமணி சொல்லுவாங்க. அவருடைய பேர் என்னது? இந்த இயற்பெயர் வந்து சண்முக சுந்தரம். முதல் தமிழ் கணினி முதல் தமிழ் தமிழ் கணினி விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டது எப்போனா எந்த பெயர்லனா திருவள்ளுவர். முதல் தமிழ் கணினி வந்து திருவள்ளுவர் பெயரில். எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு செப்டம்பரில் டிசிஎம் டேட்டா ப்ராடக்ட்ஸ் தனியார் நிறுவனம். எந்த நிறுவனம் இது பண்ணிச்சுன்னா வெளியிடப்பட்டனா டிசிஎம் டேட்டா ப்ராடக்ட்ஸ் தனியார் நிறுவனம். எங்கன்னா சென்னை சென்னை தேனாம்பேட்டையில் அலுவலகத்திற்கும் தலைமை செயலகத்திற்கும் கோப்புகளை செய்தியும் பரிமாறியது. எந்த இடத்துலனா சென்னையில் உள்ள தேனாம்பேட்டையில் அலுவலகத்திற்கும் எந்த இடத்துக்குன்னா தலைமை செயலகத்திற்கும் கோப்புகளை செய்திகளையும் பரிமாறியது. எதன் மூலமாக? இந்த நேர்வழி கணினி திருவள்ளுவர். நேர்வழி கணினி மூலம் திருவள்ளுவர். அந்த கணினி பெயர் வந்து திருவள்ளுவர். குறிஞ்சி மலர் என்னும் நூலினை தொகுத்தவர் நா பார்த்தசாரதி. குறிஞ்சி மலர் என்னும் நூலினை தொகுத்தவர். இது ஞாபகம் வைக்கிறதுக்கு நான் நான் வந்து ப குறிஞ்சி மலரை பார்த்தேன் அப்படின்னு ஞாபகம் வச்சா நமக்கு ஈஸியாக வந்து ஞாபகம் வந்துடும். குறிஞ்சி மலர் என்னும் நூலினை தொகுத்தவர் நா பார்த்தசாரதி. நான் குறி குறிஞ்சி மலரை பார்த்தேன் அப்படி ஞாபகம் வச்சுடுங்க. உருவகத்தை பற்றி உவமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்றென மாட்டின் அது உருவமாகும் என்று எழுதியவர் தண்டி. உருவகத்தை பற்றி உவமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்றென மாட்டின் அது உருவமாகும் என்று எழுதியவர் தண்டி. களம்புக துடித்து நின்ற உனக்கு வெற்றி சாறு கிடைத்து விட்டது, உண்டு மகிழ்ந்தாய், உன் புன்னகைதான் அதற்கு சான்று. இது யாருடைய உரைநடை? அறிஞர் அண்ணா. களம்புக துடித்து நின்ற உனக்கு வெற்றி சாறு கிடைத்து விட்டது, உண்டு மகிழ்ந்தாய், உன் புன்னகைதான் அதற்கு சான்று. இது யாருடைய உரைநடை? அறிஞர் அண்ணா.
புரோகிதருக்காக அமாவாசை காத்திருப்பதில்லை என்று டேஷ் எழுத்தாளர் டேஷ் எனும் நூலில் குறிப்பிட்டுள்ளார் வே. ராமசாமி. எந்த நூல்னா மழையும் புயலும் என்ற நூலில் இந்த வார்த்தை சொல்லியிருப்பாங்க. புரோகிதருக்காக அமாவாசை காத்திருப்பதில்லை என்று அவர் அதில் குறிப்பிட்டிருப்பார் வே. ராமசாமி. காலத்தமிழ் தென்றல் யாருன்னா திருவி கல்யாண சுந்தரனார். கால கால தமிழ் தென்றல் திருவி கல்யாண சுந்தரனார். இது வந்து இங்கிலீஷில் இது கொடுத்துருக்காங்க. பேரடாக்ஸ்னா முரண்படும் மெய்மை, ஆக்சிமோரன் சொல் முரண், ஆன்டிதீசிஸ் எதிரிணை இசைவு. இந்தியாதான் என்னுடைய மோட்சம், இந்தியாதான் என் இளமையின் மெத்தை, என் யௌவனத்தின் நந்தவனம், என் கிழக்கால கிழக்காலத்தின் காசி என்று நம் நாட்டை உயர்த்தி கூறுபவர் யாருன்னா தமிழ் கவிஞர் பாரதி. புதிய உரைநடை என்னும் நூலில் உள்ள உரைநடையின் ப அணிநலன்களின் கட்டுரையின் சுருக்கம் வடிவமைத்தவர் எழுதியவர் யாருன்னா எழில் முதல்வன் மா. ராமலிங்கம். எழில் முதல்வனின் இயற்பெயர் மா. ராமலிங்கம். மா. ராமலிங்கம். புதிய உரைநடை வந்து எழில் முதல்வன். எழில் முதல்வனுடைய அவருடைய பற்றி கொஞ்சம் குறிப்பு பார்க்கலாம். அவர் வந்து குடந்தை அரசு ஆடவர் கல்லூரி, பாரதிதாசன் பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றியவர். குடந்தை அரசு ஆடவர் கல்லூரியிலும் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றியவர் யாருன்னா எழில் முதல்வன். மரபு கவிதை, புது கவிதை படைப்பதில் வல்லவர். இனிக்கும் நினைவுகள், எங்கெங்கு காணினும் யாதுமாகி நின்றாய் நூல்கள். எந்த நூல்கள் எழுதியிருக்கார்? இனிக்கும் நினைவுகள், எங்கெங்கு காணினும் யாதுமாகி நின்றாய் நூல்களை எழுதியிருக்கிறாரு. எந்த புதிய உரைநடைக்காக எந்த விருது பெற்றார்னா சாகித்ய அகாதமி. யாருன்னா எழில் முதல்வன். நெக்ஸ்ட்டு மெத்த வணிகலன் என்னும் தொடரில் தமிழ் அழகனால் குறிப்பிடுவது வந்து வணிக கப்பல்களும் ஐம்பெரும் காப்பியங்களும். ஐம்பெரும் காப்பியங்களும். மெத்த வணிகலன் வந்து வணிக கப்பல்களும் ஐம்பெரும் காப்பியங்களும். காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள். இத்தொடரில் அடிக்கோடிட்ட பகுதி குறிப்பிடுவது வந்து சருகும் சண்டும். காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் எதை குறிப்பிடுதுன்னா சருகும் சண்டும். எந்தமிழ் நா என்பதை பிரித்தால் இவ்வா எப்படி கிடைக்கும்? இவ்வாறு வரும்னா எந்து கூட்டல் தமிழ் கூட்டல் தா. வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வந்து மணிவகை. நெக்ஸ்ட்டு உடுப்பதும் உண்பதும் உடுப்பதும் உண்பதும் காணின் பிறர் பிறர்மேல் வடுக்கான் வற்றாகும் கீழ். இக்குறளில் அமைந்துள்ள அளபெடை வகை எதுனா இன்னிசை அளபெடை அளபெடை. நெக்ஸ்ட்டு கூட்டப்பெயர்கள் பார்க்க போகிறோம். கல்னா குவியல், பழம் குலை, புல்னா கட்டு, ஆடு மந்தை. இது வந்து பொறுத்துகளை கேட்க வாய்ப்பு இருக்குது. கல்னா குவியல், பழம் குலை, புல்னா கட்டு சொல்லுவோம், ஆடுனா மந்தை.